வாங்க ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இது வந்து சனிக்கிழமை காலையில் எந்திரிச்சோன்னே எப்பவும் போல் அடுப்பில் பால் வச்சாச்சு. ஒரு பக்கம் தயிருக்கு, ஒன்று குடிக்கிறதுக்கு. அப்புறம் அரிசி களைஞ்சி வச்சுருக்கேன். பருப்பு ரேஷன் பருப்பு தானே, அதனால் எதனா தூசி கீசி இருக்கா, கல் கில்லு எதனா இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு புறக்கிட்டுருக்கேன். அப்புறமேட்டு வந்து நைட்டே வந்து சின்ன வெங்காயம்லாம் உரித்து வச்சுட்டேன். வெண்டைக்காய் கட் பண்ணி வச்சுருக்கேன் பொரியலுக்காக. இதுதான் இன்றைக்கி, இதை வச்சு தான் நம்ம இன்றைக்கி சூப்பரான ஒரு சமையல் ரெடி பண்ண போகிறோம். மாங்காய் பார்த்திங்களா நல்லா பெருசாக இருக்கா? எங்கள் பக்கத்து வீட்டிலேருந்து மரத்துலேருந்து எங்கள் அண்ணன் பறிச்சுட்டு வந்தாங்க. வாங்க எப்படி சமையல் பண்ணலான்னு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனல் இப்போ தான் நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்போர்ட் பண்ணி லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். வீடியோ ஃபுல்லாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஒரு பக்கம் பருப்பு வச்சாச்சு சாம்பாருக்கு, அந்த அடுப்பில் சாதம் வச்சுட்டேன். இந்த பக்கம் புதினா சட்னிக்கு ரெடி பண்ணிகிட்ருக்கேன். அப்புறம் ஒரு பக்கம் பருப்பு விசில் அடித்த உடனே லைட்டாக வெண்டைக்காவை வதக்கிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு, அப்போ தான் பொரியல் வந்து சூப்பராக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சமாக எண்ணெய் விட்டு லைட்டாக வதக்கிக்கிறேன். இப்போ பாருங்கள், புதினா சட்னிக்கு கொஞ்சமாக ஒரு கையளவு தேங்காய் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். கொஞ்ச நேரம் அப்படியே லோ ஃப்ளேமில் குக் ஆகட்டும். அது வெண்டைக்காவும் வதங்கிடுச்சு. தேங்காய் சட்னி சாரி புதினா சட்னிக்கும் ரெடி ஆகிடுச்சு. வெண்டைக்காய் வதங்கின வெண்டைக்காய் ஒரு தட்டில் கொட்டிட்டு கொஞ்சமாக எண்ணெய் விட்டு கடுகு, சீரகம், வெங்காயம், கருவேப்பிலை வதங்கிட்டுருக்கு. அப்புறம் தக்காளி சேர்த்து உப்பு சேர்த்து நல்லா வதக்கி விட்டுட்ருக்கேன். இந்த பக்கம் அதே போல் கத்திரிக்காய், முருங்கைக்காய், மாங்காய் போட்டு சாம்பார் அது ஒரு பக்கம் வதங்கிட்டுருக்கு. இப்போ பாருங்கள், சூப்பரான வெண்டைக்காய் பொரியல் ரெடி ஆயிடுச்சு. தக்காளி வதங்கினோடனே அதுக்குள்ளே கொஞ்சமாக மசாலா சேர்த்து மஞ்சத்தூள் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி கொஞ்ச நேரம் வெந்த பிறகு வெண்டைக்காய் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு கொஞ்ச நேரம் அப்படியே லோ ஃப்ளேமில் மூடி போட்டு வேக வச்சோம்னா சூப்பரான வெண்டைக்காய் பொரியல் ரெடி ஆகிடும். மசாலா கூட்டி வச்சுருக்கேன் சாம்பாருக்கு. அதுக்குள்ளே இந்த பக்கம் ஒரு தடுப்பு இருக்குல்ல, அதில் வந்து ஒரு கல்லை வச்சுட்டு தோசை ஊற்றிக்கிட்டு இருக்கேன். அப்படியே கொஞ்சம் லோ ஃப்ளேமில் வச்சு அப்படியே சுட்டு எடுத்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு மசாலா கொதித்தோடனே பருப்பை நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு விசில் இறங்கிட்ட பிறகு இந்த மசாலாவில் ஊற்றி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். பாருங்கள், பார்க்கவே அவ்வளோ சூப்பராக இருக்குல்ல, செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். கத்திரிக்காய் முருங்கைக்காய் சாம்பார் போட்டு காய் போட்டு செஞ்சோம்னா யாருக்கெல்லாம் இது மாதிரி சாம்பார் பிடிக்கும்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இப்போ சாம்பார் ரெடி ஆயிடுச்சு. லாஸ்ட்டில் கொத்தமல்லி தூவி ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். பாருங்கள், இன்றைக்கி நம்ம வீட்டில் கத்திரிக்காய் முருங்கைக்காய் மாங்காய் போட்டு சாம்பார், சூப்பரான டேஸ்ட்டான வெண்டைக்காய் பொரியல், புதினா சட்னி, தோசை, சாதம். இது சனிக்கிழமை செஞ்ச மார்னிங். இது வந்து மாமாவுக்கு மட்டும்தான். மத்தியானம் தான் ஹஸ்பண்ட் வருவாங்க.
அப்புறமேட்டு அவங்களுக்கு எல்லாம் வெண்டைக்காய் பொரியல் இல்லை, சிம்பிளாக சாப்பிட்டுக்கலாம், ஏன்னா சாம்பார் ஊறுகாய் வச்சு சாப்பிட்டுக்கலாம் அப்படின்ட்டு மீதி இருந்த வெண்டைக்காய் பொரியலில் என் பொண்ணுக்கு எப்பவும் போல் சாதம் போட்டு கிளறிட்டேன். ஏன்னா ஹஸ்பண்ட் வந்து மூணு மணிக்கு நாலு மணிக்கு தான் வருவாங்க, அவங்களுக்குலாம் அது வேறு தாங்காது அப்படின்னு சொல்லிட்டு அவளுக்கு லஞ்சுக்கு ஒரு மணிக்கு சூப்பராக வெண்டைக்காய் சாதம் கொடுத்துடலான்ட்டு வெண்டைக்காய் சாதம் ரெடி பண்ணிவிட்டு ஒரு டிஃபன் பாக்ஸில் போட்டு வச்சுருவேன். அவள் வந்து ஸ்பூன் போட்டு சாப்பிட்ருவா. டியூஷன் போயிடுவாள். காலைல எட்டு மணிக்கு போயிட்டு ஒரு மணிக்கு தான் வருவாள். அப்போ வந்து கரெக்டாக லஞ்ச் மாதிரி சாப்பிடுவாள். வாங்க நம்ம வச்சுருக்க நாலு தோட்டத்தை பார்ப்போம். அதாவது நாலு செடி வச்சுருக்கோம், அதை பார்ப்போம் வாங்க. பாருங்கள், வெந்தயக்கீரை அங்கங்கே முளைச்சி வந்திருக்கு. ஒவ்வொரு நாளும் நோட்டை விட்டுட்டு தான் இருக்கேன். இந்த வெயில் அடிக்கிற வெயிலுக்கு வளருதா என்னன்னு கூட தெரியல. பரவாயில்ல, ஏதோ ரெண்டு மூணு செடி வளர்ந்துருக்கு ஆசைக்காக. அப்புறம் செம்பருத்தி மொட்டு கொஞ்சம் நீட்டாக வளர்ந்துருக்கு. நைட்டு புதினாவும் கொத்தமல்லியும் பிச்சு போட்டுட்டு மீதி உள்ளதை எடுத்து போய் நட்டு வச்சுருக்கேன் வளர்கிற மாதிரி. அது வளருதா என்னன்னுலாம் தெரியாது, சும்மா நட்டு வச்சுருக்கேன். அப்புறம் மார்னிங் வந்து என் பொண்ணுக்கு வந்து அடை தோசையும் தேங்காய் சட்னியும் புதினா சட்னியும் கொடுத்தேன். அவளுக்கு ரொம்ப பிடிக்கும், அவள் சாப்பிட்டுட்டா. நைட்டு எப்பவும் போல் என்னோடய மாமா வந்து வர சொல்ல, வேலை விட்டு வர சொல்ல ஐஸ்கிரீம் வாங்கிட்டு வந்தாங்க. அது பசங்க சாப்பிட்டுட்டாங்க. அதுக்கப்புறம் வாங்க சண்டே உள்ள வீடியோ பார்ப்போம். சண்டே வந்து மார்னிங் என்ன ஒர்க் பண்ணேன்னா, காலையில் எழுந்திரிச்சோடனே எப்பவும் போல் சாதம் வச்சுட்டு ஒரு பக்கம் பால் வச்சுருக்கேன். இது நேற்று சாம்பாருக்குள்ள பருப்பில் கொஞ்சமாக எடுத்து வச்சுருந்தேன். நாளைக்கு பருப்பு ரசம் ரெடி பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த வெங்காயம் வந்து நான் தக்காளி தொக்குக்கு வெட்டி வச்சுருக்கேன். கொஞ்சமாக எண்ணெய் விட்டு கடுகு கடுகு புரிஞ்சோடனே வெங்காயமும் கருவேப்பிலும் வதங்கிட்டுருக்கு. வெங்காயம் இந்த மாதிரி வதங்குற டைமில் நம்ம தக்காளி சேர்த்துக்கலாம். ரொம்ப வதங்க விட்டுறக்கூடாது, லைட்டாக கொஞ்சம் இதுவாக இருக்கணும் வெங்காயம். அது கொஞ்சம் வெந்துட்டுறதுக்குள்ளே இந்த பக்கம் ரசம் கூட்டி விட்டுட்டேன். ரசத்தை கூட்டிட்டு அந்த பக்கம் சாதம் விசில் அடிச்சிருச்சு, அந்த அடுப்பில் கொண்டு போய் வச்சுட்டேன். இப்போ நம்மளுக்கு தக்காளி நல்லா மசிஞ்சிருச்சு. கொஞ்சம் மசாலா தூள் போட்டு கூட்டி விட்டுட்டு கொத்தமல்லி தூவி இறக்கியாச்சு. நல்லா கொதித்த பிறகு இன்னொரு அடுப்பில் துவையல் ரெடி ஆகிட்டுருக்கு. அந்த அடுப்பு ரசம் வந்து ரசமும் ரெடி ஆகிடுச்சு. அப்புறம் சாதமும் ரெடி ஆகிடுச்சு. தோசை ஊற்றிட்டு இது வந்து மாமாவுக்கு கொடுத்து அனுப்பிச்சாச்சு. எங்களுக்கு காலையில் வந்து நான் வெண்பொங்கல் பண்ணேன். யாருக்கெல்லாம் வெண்பொங்கல் ரொம்ப பிடிக்கும்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். அதே மாதிரி தக்காளி தொக்கும் தோசையும் சாப்பிட்றதுக்கு யாருக்கெல்லாம் ரொம்ப பிடிக்குன்றவங்களும் கமெண்ட் பண்ணுங்கள். இன்றைக்கி வெண்பொங்கல் எதுக்கு செஞ்சேன்னா, நேற்று வச்ச சாம்பார் கொஞ்சம் அதிகமாகிடுச்சுங்க. அதனால் மிச்சம் இருந்தது சனிக்கிழமை வச்ச சாம்பார், அதை எப்படின்னா காலி பண்ணலாம் அப்படின்றதுக்கு ஐடியா வந்து வெண்பொங்கல். வெண்பொங்கல் வச்சுட்டு அந்த சாம்பாரை ஊற்றி சாப்பிட்டோம்னா செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். அதுக்கப்புறம் எப்பவும் போல் தோட்டத்தை பார்க்க போகலாம் வாங்க. நாலு செடியை தோட்டம்னு சொல்கிறேன்னு நினச்சிக்காதீங்க, ஒரு ஆசை தான், நம்மளுக்கு வைக்க முடியாது. ஏன்னா பால்கனியில் ஒரு நாலு செடி வச்சுருக்கேன். அதில் வெந்தயக்கீரை கொஞ்சம் கொஞ்சம் துளுத்து வந்திருக்கு. செம்பருத்தி பூ மட்டும் கொஞ்சம் நீட்டாக வளர்ந்துருச்சு அதோட காம்பு. அதுக்கப்புறம் ஹஸ்பண்ட் வந்து மார்க்கெட் போய் கொஞ்சமாக வெஜிடபிள்ஸ் வாங்கிட்டு வந்தாங்க. பாருங்கள், டொமேட்டோ டொமேட்டோ பார்த்திங்களா எவ்வளோ எவ்வளோ பெருசு பெருசாக இருக்குது. அப்புறம் பாவக்காய், கத்திரிக்காய், முள்ளங்கி, வெண்டைக்காய், இஞ்சி, கோஸ், கருவேப்பிலை, கொத்தமல்லி, சுரக்காய், அப்புறம் வெள்ளரிக்காய் இதெல்லாம் வாங்கிட்டு வந்தாங்க. மத்தியானத்துக்கு வெறும் ரசம் சாப்பிட முடியாதுன்ட்டு போன வாரம் வாங்கிட்டு வந்த வாழைக்காய் இருந்துச்சு. அதை குட்டி குட்டி குட்டியாக கட் பண்ணி அப்படியே ஃப்ரை பண்ணியாச்சு. செம்மையாக இருக்கும் ரசத்துக்கும் வாழைக்காய் பொரியலுக்கும். யாருக்கெல்லாம் வாழைக்காய் பொரியல் ரொம்ப பிடிக்கும்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். ஞாயிற்றுக்கிழமை நைட்டு கோன் ஐஸ்கிரீம் வாங்கிட்டு வந்தாங்க மாமா. அவ்வளோதாங்க. நைட்டு எப்பவும் போல் வீடியோ ரைட் பண்ணி எடிட் பண்ணிவிட்டு படுத்தாச்சுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் அண்ட் ஷேர் பண்ணி மறக்காமல் சப்போர்ட் பண்ணுங்கள். வீடியோ ஃபுல்லாக பார்த்ததுக்கு மிக்க நன்றி. மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you.